ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to RITHVIN REAL ESTATE. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி தான் பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா பார்வதிபுரம் பார்வதிபுரம் பக்கத்தில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்வதிபுரம் பாலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோமீட்டர் அந்த தூரத்தில் தான் இருக்கும். வீடை பாருங்கள். இது மொத்தம் அஞ்சு சென்ட் இருக்குது. வீடு சிங்கிள் பெட்ரூம், ஹாலு, கிச்சன் இருக்குது. வீடை சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. வீடு உள்ளே காணிக்க முடியல, சாவியில். நாளைக்கு இதே வீடியோ திரும்ப போடுறேன். செடியாட்டிருக்கு. இந்த வீட்டுக்கு வந்து அவங்க சொல்லக்கூடிய ரேட் என்னென்னா அறுபத்தஞ்சி லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். இதுக்கு கீழே கம்மி பண்ணுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கம்மி பண்ண மாட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஃபைனலாக அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க மறக்காமல் என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுற்றி செட் பேக் கொடுத்துருக்காங்க. தென்னை மரம் நம்ம வீட்டில் உள்ளது இல்லை, பக்கத்து வீட்டில் உள்ளது. ஆனால் ஸ்பேஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. போர் எல்லாமே இருக்குது. வீடு நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது.
ஒரு எட்டு வருஷம் என்ன இருக்குமே, இது பார்த்தா தான் தெரியும்.
ரயில்வே ட்ராக்கு தெரியும், பக்கத்தில் தான் இருக்குது. டிஸ்டன்ஸ் நல்லாவே இருக்குது.
வீடு.
அறுபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்துங்க. அஞ்சு சென்டில் இந்த வீடு கிடைக்க கஷ்டம். இந்த வீடு உங்களுக்கு பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் RITHVIN REAL ESTATE.
ஏன்னா அங்கதான் வந்துருக்கேன், ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டேன்.